வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வரும் மார்கழி அமாவாசை திதி. இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு அற்புத பலனை கொடுக்கும். அன்றைய நாளில் குலதெய்வத்திற்கு கலச தீபம் ஏற்றி வழிபடுவதால் நாம் வேண்டியது அத்தனைக்கும் நடந்தே தீரும். அன்றைய நாள் காலை பத்து முப்பது மணிக்குள் ஒரு மண் குடுவையில் சுத்தமான தண்ணீர் நிரப்பி அதில் ஒரு மஞ்சள் கிழங்கு, சிட்டிகை குங்குமம், சந்தனம், ஒரு ஏலக்காய், மூன்று கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஐந்து ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சம் வெட்டிவேர், சிறிதளவு ஜவ்வாது சேர்த்து மேலே ஒரு தட்டை போட்டு மூடி அதன் மேல் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, சிட்டிகை மஞ்சள் தூள், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் வைத்து ஒரு மண் அகல் விளக்கை அதன் மேல் வைக்க வேண்டும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி இரண்டு பஞ்சு திரிகளை இணைத்து பூஜை அறையில் கிழக்கை நோக்கி தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு ஓம் தீப மங்கள ஜோதி நமோ நமஹா மந்திரத்தை இருபத்தி ஒன்று முறை உச்சரியுங்கள். அடுத்த அமாவாசைக்குள் நீங்கள் கேட்டதை உங்கள் குலதெய்வம் நிச்சயம் நடத்தி கொடுக்கும். தீபம் எரிந்து முடிந்த பிறகு கலச நீரை வீடு முழுவதும் தெளியுங்கள். நாணயம் மற்ற பொருட்களை மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வைத்து விடுங்கள்.